ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ லாஸ்ட்டாக நம்ம அபிஜித் வீடியோவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் வந்து நியூ வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோகா தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போ பாரு ஸ்லோகா ஷேர் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இப்போ வந்து நவராத்திரி வரப்போகிறது. எல்லாருமே நவராத்திரி ஷாப்பிங் அண்டு கிஃப்ட்டு வாங்குறது, அப்புறம் பொம்மை புதுசாக வாங்குறது, ஸோ அந்த மாதிரி பிஸியாக இருப்பீங்க எல்லாருமே. இப்போது நிறைய எல்லாருமே வந்து ஷாப் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. நவராத்திரி ரிலேட்டடாக எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. Very very sorry. ஏன்னா நடுவில் நடுவில் health issues and school work இதெல்லாம் இருக்குது. ஸ்கூல் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ மூச்சு விடுறதுக்கே நேரம் இல்லை, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் புரியும், சின்ன பசங்களெல்லாம் வந்து படிக்க வைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான வேலை அப்படிங்கிறது. இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள்லாம் வந்திருப்பீங்கன்னு தெரியும் எனக்கு. ஸோ இருந்தாலும் யாரும் கேட்கல அப்படின்னா கூட நம்ம வந்து சொல்ல வேண்டிய கடமை வந்து இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் ரீசன். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ரீசன் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நவராத்திரி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நவராத்திரி டயத்தில் வந்து ஷாப் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரிலாம். அப்போ வந்து என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையா இருக்கா. அப்பயே நான் வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணிவிட்டு பல விதமான ஹடில்ஸோடு நான் வந்து இந்த வீடியோஸ்லாம் வந்து எடுத்து போடுவேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ், ஸோ இந்த ஏஜ் வந்து ஒரு ஃபேக்டராக இருக்குது எனக்கு இப்போது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ரீசன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ லாஸ்ட் நம்ம சேனலில் வந்து பழைய வீடியோஸ்லாம் வந்து நடுவில் நடுவில் எப்படி ஏதாவது பார்க்கும்போது நான் நினச்சிப்பேன், ஸோ நம்ம தான் இந்த வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணோமா அப்படின்னு. ஸோ அப்போ எப்படியோ மேனேஜ் பண்ணி போட்டேன். இப்போ எனக்கு அந்த மாதிரி வெளியில் போய் ஷாப்பெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுற அளவுக்கெல்லாம் வந்து எனக்கு முடியல. ஸோ அதுக்கான டைமும் வந்து இல்லை, சுச்சுவேஷனும் அந்த மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து வள வளன்னு பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஹனுமன் ஸ்லோகா தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஹனுமான் வாலில் வந்து பொட்டு வைக்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலேயே நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வாலில் வந்து பொட்டு வைக்கிறது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லோகா வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹனுமான் படம் வந்து உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். இது வந்து கையால் வரைஞ்சது. இது வந்து எனக்கு எங்கள் அப்பா வரைஞ்சி கொடுத்தது இது.
ஸோ இதை வந்து நான் லேமினேட் பண்ணியிருக்கேன். சாதாரண பேப்பரில் வரைஞ்சது தான், இதை வந்து லேமினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வால் வந்து தெளிவாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பிக்சர் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ஜெராக்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி லேமினேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பொட்டு வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிப் பாகத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அது நான் அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து இப்போயும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுதான் மெயினாக கேட்டிருந்தாங்க எங்கே ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது. நான் அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு இதுக்கு கீழே பின் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் அந்த வீடியோவை வந்து திரும்ப வந்து நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அதில் என்ன இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு மறந்தே போச்சு. ஏன்னா ரொம்ப வருஷம் முன்னாடி ஷேர் பண்ணது. ஸோ இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு தடவை கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஹனுமான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம் ஹனுமார்கிட்ட இந்த மாதிரி பொட்டு வச்சு. ஸோ காரிய சித்தி வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அவர் ஹனுமார்கிட்ட நம்ம வந்து இந்த மாதிரி பொட்டு வச்சு வேண்டிக்கும் போது திருமணம் அதுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். திருமணத்துக்கெலாம் நான் தனியாகவே ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் போய் செக் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செக் பண்ணிங்கன்னா பெரியவா வீடியோஸில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஹிப்பில் இருந்து தான் நம்ம வந்து பொட்டு, ஒரு சந்தன பொட்டு, ஒரு குங்கும பொட்டு. ஸோ அது வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி முடிக்கணும் எல்லாமே டீட்டெயில்டாக நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே நான் வந்து பின் பண்ணுறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவை வந்து நல்லா இந்த மாதிரி லேமினேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து திரும்ப பொட்டு வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ இந்த பொட்டை வந்து வைப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக முடிச்சிடணும். ஸோ சில பேர் வந்து திரும்ப திரும்ப இதுலேயே வந்து ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் வைக்கலாம். அது இடம் இருந்தால் நம்ம அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ இடம் இல்லாத பட்சத்தில் ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறின பிறகு நம்ம திரும்ப அதை வைப் பண்ணிவிட்டு திரும்ப நியூ ஸ்டார்ட் வந்து பண்ணலாம். ஸோ அதனால் இந்த டவுட் வந்து உங்களுக்கு இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து ஹனுமான் ஸ்லோகா வந்து பார்க்கலாம். பொதுவாகவே வந்து நம்ம எங்கெல்லாம் ராமநாமம் உழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து ஹனுமார் வந்து இருப்பார் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ எல்லாருக்குமே அது வந்து ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். முக்கியமாக வந்து ஹனுமன் ஸ்லோகா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு இந்த ஹனுமன் ஸ்லோகா வந்து சொல்லிக் கொடுங்க. ஹனுமன் சாலிசா முடிஞ்சால் வந்து எல்லாருமே வந்து குழந்தைகளுக்கு வந்து கற்றுக் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமும் கூட, ரொம்ப நல்லது. நல்ல பயம் இருக்காது, நல்ல தெளிவாக போல்டாக வந்து பேசுவாங்க, நல்ல தைரியம் இருக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி வந்து நம்மளோட சரௌண்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மனிதர்களை நம்ம தினம் தினம் பார்க்குறோம். ஸோ இதில் நல்லவர்களும் இருப்பாங்க, கெட்டவர்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் நம்மளோட லைஃப்பில் வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்போ குழந்தைகளுக்கு வந்து இது குழந்தைகளுக்கும் சரி, தனியாக இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாருக்குமே வந்து இந்த ஹனுமன், பெரியவங்களுக்கும் சரி எல்லாருமே சொல்லலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து பயம், நல்ல போல்டாக தைரியமாக இருக்கிறதுக்கு இந்த ஸ்லோகா வந்து ரொம்பவே முக்கியம். நான் சொன்ன மாதிரி ஹனுமன் சாலிசா வந்து கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுக்கும் வந்து கற்றுக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் நான் அதுவும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ இன்றைக்கான ஸ்லோகா நம்ம வந்து பார்த்தலாம். இது ரெண்டே ரெண்டு வரி தான். ஸோ இப்போ நம்ம ஸ்லோகா பார்க்கலாம். ஆஞ்சநேய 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 பாஹிமாம் ஹனுமந்த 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 ரக்ஷமாம். ஸோ இதை லிரிக்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கமெண்ட்டில் முடிஞ்சால் நான் பின் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வரக்கூடிய வாரங்களில் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம் வந்து போயிட்டுருக்கு, டேர்ம் 1 எக்ஸாம் போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும் ப்ரிப்பரேஷன்ஸில். ஸோ நடுவில் நடுவில் இந்த மாதிரி டைம் கிடைக்கும்போது வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.